கால கொடுமை இதெல்லாம் ஒழிக்கணும்னா ஒரு வழிதான் இருக்கு. ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டு மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது அதிகாரத்தையும் அரசையும் மக்கள் கையில் எடுப்பதை தவிர வேற வழி இல்லை. அப்படி ஒரு அதிகாரம் உருவாகும் போதுதான் அது மக்கள் அதிகாரமாக மக்கள் ஆட்சியா இருக்கும். இங்கே தேர்தல் அரசியல், கட்சி அரசியல் தான் இருக்கு, மக்கள் அரசியல் இல்லை. இங்கே செய்தி அரசியல் தான் இருக்கு, செயல் அரசியலோ சேவை அரசியலோ இல்லை. இந்த பனையை பயன்படுத்தி பனை பனை சார்ந்த தொழிற்சாலை, தென்னை தென்னை சார்ந்த தொழிற்சாலை, நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை. எங்களுடைய அரசு அமையும் போது ஒரு திணை பனை சார்ந்த தொழிற்சாலை. இந்த மாதிரி ஆயிரம் ஐநூறுக்கு எங்க ஆத்தாளப்பன் கையேந்திய நிலையில் இல்லை. அவனவன் வாழ்விடத்தில் அரசு பணி. பனை, பனையிலிருந்து வெல்லம், நாட்டு சர்க்கரை தயாரிக்கிறது, பனை ஓலை கொட்டான் பாய், நாரிலிருந்து கைத்து கட்டில். ஒரு கட்டில் கைத்து கட்டில் விலை அமெரிக்காவின் உடன் பிறந்தவனை தட்டிப்பார் நாற்பதனாயிரம் ரூபாய். நாற்பது ஆயிரம் ரூபாய். உனக்கு எங்க பொருளாதாரம் இருக்குன்னு தெரியல. நீ சாராய பொருளாதாரத்தில் இருக்க. ஆண்டு ஒன்றுக்கு ஐம்பதனாயிரம் கோடிக்கு சாராயத்தை குடிக்க வச்ச அந்த காசுல இருந்து அரசு நடத்தி கொண்டிருக்கு. இந்த நாட்டில் பாலின் சந்தை மதிப்பு எவ்வளவு எவ்வளவு இருக்கு? நான் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆட்சி வரை கொடுக்கும்போது மூணு லட்சம் கோடி. இன்னைக்கு குறைஞ்சது ஆறு லட்சம் கோடி இருக்கும் பாலின் சந்தை மதிப்பு மட்டும். ஆவின் பால் விற்கிறது அரசு. ஆ எங்கே இருக்கிறது பால்? மாடு எங்கே இருக்கிறது? கேள்விக்கு பதில் உண்டா? மாட்டு பாலை அரசு விற்கிறது, மாடு எங்கே? கிடையாது. அப்ப நீ பாலை குடிக்கிறியா? எதை குடிக்கிற? மாடே இல்லாத போது பால் எங்கிருந்து வருகிறது? கேள்வி இல்லை.